Shankar படத்தில் இடம்பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் பாடலை வாலிகிட்டிருந்து வாங்குறதுக்காக 100 பேரை 3 நாள் சங்கர் வெயிட் பண்ண வச்ச ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றியும் அது என்ன பாட்டு அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவிஞர் வாலியை தமிழ் சினிமாவில் பாடலாசிரியராக அறிமுகம் செஞ்சது மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள் தாங்க. அந்த நன்றியை மறக்காத வாலி பல மேடைகளில் எம்எஸ்வியை புகழ்ந்து பேசி நம்ம கேட்டிருப்போம். ஒரு முறை வாலியோட பாராட்டு விழா மேடையில் எம்எஸ்வி முன்னாடி பேசும்போது, நான் நீங்கள் போட்ட விதை எனக்கான பாராட்டு விழாவில் முதல் ஆளாக நீங்கள் தான் இருக்கணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும், அதுதான் நான் உங்களுக்கு செய்கிற நன்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எம்எஸ்வியை நான் பார்க்குற வரைக்கும் எனக்கு சாப்பாட்டுக்கே வழி கிடையாது, ஆனால் அவரால் வாய்ப்புகள் வந்ததுக்கப்புறம் அந்த சாப்பாடு சாப்பிடவே எனக்கு நேரம் கிடையாது அப்படின்னு கவித்துவமாக சொல்லியிருப்பாருங்க. எம்ஜிஆரோட 64 படங்களுக்கும் சிவாஜியோட 80 படங்களுக்கும் பாடல்களை எழுதியிருக்காரு. அவங்கள மட்டும் இல்லாமல் நாகேஷ், சந்திரபாபு, ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர் அப்படின்னு பல ஹீரோக்களுக்கும் பாடல்களை எழுதியிருக்காரு வாலி. கமல், ரஜினி, விஜய், அஜித்னு மொத்தம் 3 தலைமுறை நடிகர்களுக்கு பாடல் எழுதிய பெருமைக்கும் சொந்தக்காரருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில படங்களில் நடிச்சும் இருக்காரு. ஏ ரஹ்மான் இசையில் இவர் எழுதின பல பாடல்கள் சூப்பர் ஹிட்டாக ஆயிருக்குதுங்க. ஒரு முறை அவர்கிட்ட நீங்கள் சங்கர் படங்களுக்கு எழுதுகிற பாடல்கள் மட்டும் எப்படி ஹிட் பாடல்களாக மாறுது அப்படின்னு கேட்கவே அதுக்கு வாலி, சங்கர் எப்பவுமே உடனே பாடல் எழுதி கொடு அப்படின்னு கட்டாயப்படுத்தவே மாட்டார். இந்தியன் படத்தில் வாலி எழுதின சூப்பர் ஹிட்டான பாடல் தான் மாயா மச்சிந்திரா பாடல். இந்த பாட்டை படமாக்குறதுக்காக சங்கர் 100 டான்சர்ஸை வர வச்சு அவங்கள மும்பையில் ஒரு ஹோட்டலில் தங்க வச்சுட்டு பாட்டு வேணும் அப்படின்னு வாலிகிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு வாலியோ எனக்கு இப்போதைக்கு எதுவுமே தோணலை அப்படின்னு சொல்லவே, பரவாயில்ல நீங்கள் 3 நாள் கூட டைம் எடுத்துக்கோங்க, நான் அவங்கள வெயிட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 டான்சர்ஸையுமே வெயிட் பண்ண வச்சிருக்காருங்க. 3 நாள் கழிச்சு தான் அந்த மாயா மச்சிந்திரா பாட்டை எழுதி கொடுத்துருக்காரு வாலி. 1996 வந்த இந்தியன் பார்ட் 1 படத்தில் இடம்பெற்ற அந்த பாடலை எஸ்பிபியும் ஸ்வர்ணலதாவும் பாடியிருப்பாங்க. இன்றைக்கும் இந்த பாடல் பல பேரோட ஃபேவரட் பாட்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த பாட்டு பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.